உங்களுக்கு எந்த ஊருங்க? எங்கேருந்து வரீங்க நீங்க?
நான் தாம்பரம் தாண்டி முடிச்சூர்ல இருக்கேங்க.
ஓ, அவ்ளோ தூரத்துல இருந்து இங்க பெயிண்ட் அடிக்கிறதுக்காக வந்திருக்கீங்களா?
ஆமாங்க, நான் கொஞ்ச நாளா தான் இந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சேன் மேடம்.
அப்படியா? அப்ப இதுக்கு முன்னாடி நீங்க என்ன வேலை செஞ்சுகிட்டு இருந்தீங்க?
நான் இதுக்கு முன்னாடி ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் நடத்திக்கிட்டு இருந்தேன் மேடம். அதுல எனக்கு நிறைய நஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் சொந்தமா நானே ஒரு ஹோட்டல் நடத்துனேன். அதுவும் நினைச்ச மாதிரி சரியா போகல மேடம். அதனால சொந்தமா ஒரு கார் வாங்கி வாடகைக்கு விட்டேன் மேடம். அதுலயும் எனக்கு நஷ்டம்தான் ஆச்சு மேடம். அதான் இந்த வேலைக்கு வந்துட்டேன் மேடம்.
அப்படியா? நீங்க சொந்தமா இவ்ளோ வேலை செஞ்சுட்டு அப்புறம் எதுக்கு இவ்ளோ கஷ்டமான வேலை செய்யணும்?
அது கோவிட் வந்த டைம் மேடம். நான் காருக்கு டியூ கட்டலன்னு பேங்க்காரங்க என் காரை எடுத்துட்டு போயிட்டாங்க மேடம். கோவிட் டைம்ல சிட்டிக்குள்ள இருந்து சமாளிக்க முடியாம நான் என் ஊருக்கே போயிட்டேன் மேடம். அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அங்க நம்மளாலலாம் பொழைக்க முடியாதுன்னு திரும்ப சிட்டிக்கே வந்துட்டேன் மேடம். வயிற்று பொழப்புக்கு ஏதாவது ஒரு வேலை பண்ணணும்ல, அதான் இந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணிட்டு ஏதோ காலத்தை ஓட்டிட்டு இருக்கேன் மேடம்.
சரி, இந்த வேலையில உங்களுக்கு நல்ல வருமானம் வருதா?
இல்ல மேடம், அவ்வளோ ஒன்றும் பெருசா கிடைக்காது. ஒரு நாள் முழுக்க கஷ்டப்பட்டாலும் 1000 ரூபாய் தான் தருவாங்க மேடம். இதுல என் ஏஜென்ட் கமிஷன் வேற போய் ரொம்ப கம்மியா தான் கிடைக்கும் மேடம்.
சரி, கஸ்டமர்ஸ்க்கு இந்த மாதிரி பெயிண்டிங் மெட்டீரியல்லாம் வாங்குவீங்கல்ல, அதுல கமிஷன் மாதிரி ஏதாவது எடுத்துக்குவீங்களா?
நான் அந்த மாதிரி கமிஷன்லாம் எதுவும் எடுக்க மாட்டேன் மேடம். கஸ்டமர் கிட்ட கரெக்டா மெட்டீரியல் ரேட் மட்டும் தான் வாங்குவேன்.
சரி, உங்களுக்கு குடிக்கிற பழக்கம் ஏதாவது இருக்குங்களா?
ஆ, இருக்கு மேடம். எப்பவாவது வேலை ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னா அப்ப கொஞ்சமா குடிப்பேன் மேடம். அது கூட உடம்பு அலுப்புக்காக தான் மேடம். ஆனா டெய்லி நான் குடிக்க மாட்டேன் மேடம்.
அப்படியா? ஏங்க, எதுக்குங்க அந்த கெட்ட பழக்கம்? ஏன் சொல்றேன்னா, ஆல்கஹால் அதிகமா எடுத்துக்கிட்டா நம்ம உடம்பு வீணா போயிடுங்க. சரிங்க, நான் மத்தியானத்துக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும். நான் போய் அத பாக்கறேன். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா சொல்லுங்க, நான் எடுத்துட்டு வந்து குடுக்கறேன்.
பரவாயில்லைங்க மேடம், நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கறேன்.
சரிங்க.
நீங்க நிம்மதியா போய் உங்க வேலையை பாருங்க. நான் உங்களுக்கு அழகா பெயிண்டிங் பண்ணி கொடுத்துட்றேன். சரியா?
சரிங்க.
ஹலோ.
ஆ, சொல்லுங்க.
ஏமா, என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க இப்போ?
கிச்சன்ல சமையல் பண்ணிட்டு இருக்கேங்க.
அந்த ஆளு வேலை செஞ்சிட்டு இருக்கானா?
ஆ, செஞ்சிட்டு இருக்காருங்க.
ஆ சரி சரி, அந்த ஆளு வேலை செஞ்சிட்டு இருக்கான்னு அப்படியே விட்டுறாத, அப்பப்போ கவனிச்சுட்டே இரு.
சரிங்க, நான் பாத்துக்கறேன். ஏங்க, நீங்க ஏங்க இவ்ளோ பயப்படுறீங்க?
ம்.
எனக்கு என்னமோ அவரை பார்த்தா ரொம்ப நல்லவர் மாதிரி தெரியுதுங்க. என்கிட்ட கூட அவர் நல்ல மாதிரி தான் பேசுறாரு.
என்னது, அவன் கூட நீ பேசிக்கிட்டு இருக்கியா? நான் இவ்வளவு சொல்லி நீ இப்படி பண்ணா என்னடி அர்த்தம்? காலம் எப்படி கெட்டு போயிருக்கு தெரியுமா உனக்கு? கண்ணு முன்னாடி நல்லவங்க மாதிரி நடிச்சு பேசி மர்டர் பண்ணிட்டு கிளம்பி போயிடுறாங்க. நியூஸ் எல்லாம் பாக்குறியா இல்லையா நீ? அவன்கிட்ட தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத, சரியா? கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு.
ஆ சரிங்க, நான் பாத்துக்கறேன்.
ம்.
ம்.